வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் தீவிரவாதத்தை எந்த வடிவிலும் நியாயப்படுத்த முடியாது என்று பிரதமர் திரு மோடி கூறியுள்ளார் மேட்டுப்பாளையம் கோவை இடையே இரட்டை இருப்பு பாதை அமைக்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் ரயில்வே அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார் தமிழகத்தில் கள்ளச்சாராய உயிரிழப்புகள் தொடர்வது கண்டனத்திற்கு உரியது என்று அஇஅதிமுக கூறியுள்ளது நீட் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட திமுக அரசு தயங்குவது ஏன் என்று பிஜேபி வினவியுள்ளது உலக கேடட் செஸ் போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது இனி விரிவான செய்திகள் தீவிரவாதத்தை எந்த வடிவிலும் நியாயப்படுத்த முடியாது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் கஸகஸ்தானின் அஸ்தானாவில் நடைபெற்று வரும் ஷாங்காய் ஒத்துழைப்புக்கான உச்சி மாநாட்டில் வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் வாசித்த பிரதமர் உரையில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது தீவிரவாதத்துக்கு ஆதரவு அளிக்கும் நாடுகளை சர்வதேச சமுதாயம் தனிமைப்படுத்த வேண்டும் வேண்டுமென்றும் அவர் கேட்டுக் கொண்டார் இளையோர் தவறான பாதைக்கு செல்வதை தடுக்க ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார் பருவநிலை மாற்றத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை தடுப்பதற்கு ஒருங்கிணைந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டுமென்றும் அவர் கூறியுள்ளாா் மக்களுக்கான வளர்ச்சித் திட்டங்களை செயல்படுத்துவதில் தகவல் தொழில்நுட்பம் கூடுதலாக பயன்படுத்தப்பட வேண்டியதன் அவசியத்தையும் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார் மேட்டுப்பாளையம் முதல் கோவை ரயில் நிலையம் வரை இரட்டை இருப்பு பாதை அமைக்க வேண்டுமென்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவை வலியுறுத்தியுள்ளார் இன்று புதுதில்லியில் ரயில்வே அமைச்சரை நேரில் சந்தித்த திரு எல் முருகன் இது தொடர்பான கோரிக்கை மனுவையும் சமர்ப்பித்தார் தூய்மை பணியாளர்களை நேரில் சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து அவற்றை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவுறுத்தியுள்ளதாக தேசிய தூய்மை பணியாளர் ஆணையத்தின் தலைவர் திரு வெங்கடேசன் கூறியுள்ளார் இன்று தர்மபுரியில் தொடர்பாக நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் பேசினார் தூய்மை பணியாளர்களுக்கு அரசு நிர்ணயித்த ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார் சீருடை காலணி கையுறை போன்ற உபகரணங்கள் முறையாக வழங்கப்படுவதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் திரு வெங்கடேசன் கேட்டுக் கொண்டார் தமிழகத்தில் கள்ளச்சாராயத்தினால் ஏற்படும் உயிரிழப்புகள் தொடர்வது கண்டனத்திற்கு உரியது என்று அஇஅதிமுக பொதுச் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் கள்ளக்குறிச்சி சம்பவத்தின் சுவடு மறைவதற்குள் விழுப்புரம் மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் காரணமாக ஒருவர் உயிரிழந்ததாக வெளியான செய்திகளை குறிப்பிட்டுள்ளார் இது தொடர்பான காணொலி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்ட பின்னரும் உரிய நடவடிக்கைகளை திமுக அரசு மேற்கொள்ளவில்லை என்று திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார் நீட் தொடர்பாக வெள்ளை அறிக்கை வெளியிட திமுக அரசு தயங்குவது ஏன் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை வினவியுள்ளார் இன்று திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசியவர் அவர் நீட் யாருக்கும் எதிரானது அல்ல என்றும் திட்டவட்டமாக தெரிவித்தார் அரசியல் ஆதாயத்திற்காக நீட் விவகாரத்தை திமுக பயன்படுத்துவதாகவும் திரு அண்ணாமலை குற்றஞ்சாட்டினார் சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசே மேற்கொள்ள வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு வலியுறுத்தியுள்ளார் திண்டிவனத்தை அடுத்த தைலாபுரத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார் கள்ளச்சாராய உயிரிழப்புகள் தொடர்வது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் திரு ராமதாசு தெரிவித்தார் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி தொன்னூற்றி ஏழு வயது சுதந்திர போராட்ட தியாகிக்கு ஓய்வூதிய பாக்கியை வழங்காத பொதுத்துறை கூடுதல் செயலருக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றம் பிடி பிறப்பித்துள்ளது இது தொடர்பான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கினை விசாரணை செய்த நீதிபதி திருமதி அனிதா சுமந்த் இன்று இதற்கான உத்தரவை பிறப்பித்தார் சம்பந்தப்பட்ட அதிகாரியை சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் வரும் எட்டாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் என்றும் அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில அறிக்கை புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள் முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்தவொரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள் டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளவும் வகை செய்யப்பட்டுள்ளது பிரதமர் திரு நரேந்திர மோடி இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக வரும் எட்டாம் தேதி ரஷ்யா செல்கிறார் ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டினின் அழைப்பை ஏற்று பிரதமர் இந்த பயணத்தை மேற்கொள்வதாக மத்திய அரசின் குறிப்பு தெரிவிக்கிறது இந்த பயணத்தின் போது இரு நாடுகளுக்கு இடையேயான உறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்தும் சர்வதேச பிரச்சினைகள் குறித்தும் பிரதமர் விவாதிக்க உள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது இந்த பயணத்தை முடித்துக் கொண்டு திரு மோடி வரும் ஒன்பதாம் தேதி ஆஸ்திரியா செல்கிறார் நாற்பத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் ஆஸ்திரியா செல்வது இதுவே முதல் முறையாகும் மாஸ்கோ மற்றும் வியன்னாவில் இந்திய வம்சாவளியினருடனும் பிரதமர் கலந்துரையாட உள்ளார் நாடு முழுவதும் நீதிமன்றங்களில் கட்டமைப்பு வசதிகள் மேலும் மேம்படுத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் வலியுறுத்தியுள்ளார் மும்பையில் பங்குச்சந்தை மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கான புதிய அலுவலகத்தை இன்று திறந்து வைத்து அவர் பேசினாா் தீர்ப்பாயங்கள் மற்றும் நடுவர் மன்றங்களுக்கான கட்டமைப்பு வசதிகளும் மேம்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் கூறினார் நீதியை விரைவாக வழங்குவதற்கு கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது அவசியமாகிறது என்றும் திரு சந்திரசூட் தெரிவித்தார் நாடு முழுவதும் கர்ப்பிணி பெண்களின் நலனுக்கான திட்டங்கள் உள்ளிட்ட ஆறு முக்கிய திட்டங்கள் பயனாளிகளை முழுமையாக சென்றடைவதை உறுதி செய்வதற்கான பிரச்சார இயக்கத்தை நிதி ஆயோக் தொடங்கியுள்ளது கர்ப்பிணி பெண்களுக்கான நலத்திட்டங்கள் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான மருத்துவ உதவிகள் மண்வள அட்டைகள் விநியோகம் சுய உதவி குழுக்களுக்கான சுழல் நிதி மின்வசதி மற்றும் பள்ளிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பது ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் இந்த இயக்கம் செயல்படுத்தப்பட்டுள்ளது நிலக்கரித்துறை தொடர்ந்து வளர்ச்சி கண்டு வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது கடந்த மே மாதத்தில் எட்டு முக்கிய தொழில் துறைகளின் வளர்ச்சி குறியீட்டில் அதிகபட்சமாக நிலக்கரித்துறை பத்து புள்ளி இரண்டு சதவீதம் வளர்ச்சியை எட்டியுள்ளது சிமெண்ட் கச்சா எண்ணெய் மின்சாரம் உரம் இயற்கை எரிவாயு எண்ணெய் சுத்திகரிப்பு எஃகு மற்றும் நிலக்கரி உள்ளிட்ட எட்டு துறைகள் ஒட்டுமொத்தமாக கடந்த மே மாதத்தில் ஆறு புள்ளி மூன்று சதவீதம் வளர்ச்சி கண்டுள்ளன நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் திரு பாலச்சந்திரன் கூறியுள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக அடுத்த ஒரு மூன்று தினங்களுக்கு தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் கனமழையை பொறுத்தவரை அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இரு தினங்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்து வரும் மூன்று தினங்களுக்கு மன்னார் வளைகுடா தென் தென்தமிழக கடலோரப் பகுதிகள் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காட்டானது மாணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் அடுத்த ஒரு மூன்று தினங்களுக்கு மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் மாவட்ட செய்திகள் நாமக்கல் மாவட்டத்தில் கல்வித்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு மன்ற ஆசிரிய ஒருங்கிணைப்பாளர்களுக்கான புத்தாக்க பயிற்சி பாச்சலில் உள்ள பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது கோவையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து இன்று அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர் இணையதள மோசடி மற்றும் குழந்தை பாதுகாப்பிற்கான குறும்பட போட்டியில் சேலம் மாநகர காவல்துறை முதலிடத்தை பிடித்தது வேலூர் மாவட்டத்தில் தேசிய காடு வளர்ப்பு திட்டத்தின் கீழ் நகர்ப்புறங்களிலும் அதிக அளவு மரக்கன்றுகளை நட வனத்துறை திட்டமிட்டுள்ளது மாவட்டம் உச்சிப்புள்ளியில் தேனி வளர்ப்பு குறித்த கருத்தரங்கம் இன்று நடைபெற்றது தூத்துக்குடி மாவட்டத்தில் மீனவர் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நாளை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது விளையாட்டுச் செய்திகள் உலக டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் கோப்பையை வென்ற இந்திய அணியினரின் வெற்றி பேரணி மும்பையில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ளது மெரைன் டிரைவிலிருந்து வாங்கடை மைதானம் வரை இந்திய அணி திறந்தவெளி பேருந்தில் அழைத்துச் செல்லப்படவுள்ளது இதனையொட்டி பல்லாயிரக்கணக்கானோர் மழையையும் பொருட்படுத்தாமல் அந்த வழித்தடத்தில் குவிந்த வண்ணம் உள்ளனர் இந்த வெற்றி பேரணி முடிவடைந்தவுடன் வாங்கடை மைதானத்தில் இந்திய அணிக்கு பாராட்டு விழா நடைபெறவுள்ளது உலக கேடட் செஸ் போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி ஒரு பதக்கம் வென்றது ஜியார்ஜியாவில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் பனிரண்டு வயதிற்குட்பட்டோருக்கான பிரிவில் பிரதிதி பர்தோலாய் பதக்கம் வென்றாா் எட்டு வயதிற்குட்பட்டோருக்கான பிரிவில் சாத்விக் ஸ்வெயின் வெண்கலப் பதக்கம் வென்றார் விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூ கி பாம்ரி பிரான்சின் அல்பனோ ஒலிபெட் இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஆறு நான்கு ஆறு நான்கு என்ற சிற்கணக்கில் கஸ்கஸ்தானின் அலெக்ஸாண்டர் புப்ளிக் லவ்ஷென்கோ இணையை வென்றது மீண்டும் தலைப்புச் செய்திகள் தீவிரவாதத்தை எந்த வடிவிலும் நியாயப்படுத்த முடியாது என்று பிரதமர் திரு மோடி கூறியுள்ளார் மேட்டுப்பாளையம் கோவை இடையே இரட்டை இருப்பு பாதை அமைக்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் ரயில்வே அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்துள்ளாா் தமிழகத்தில் கள்ளச்சாராய உயிரிழப்புகள் தொடர்வது கண்டனத்திற்கு உரியது என்று அஇஅதிமுக கூறியுள்ளது நீட் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட திமுக அரசு தயங்குவது ஏன் என்று பிஜேபி வினவியுள்ளது உலக கேடட் செஸ் போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது